அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த பத்து வருஷத்தில் T N P S C group two two ஏல கேட்கப்பட்ட செய்யுள் பாடல் வரிகள், அது part three video பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து part three video with ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பெருங்கை யானை இன நிறை பெயரும் சுருங்கை வீதி மருங்கில் போகி. இந்த பாடல் அடியில் இருக்கக்கூடிய அடிக்கோடிட்ட சொல்லோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சுருங்கை வீதி அப்படின்னா சுரங்கப்பாதை. இந்த பாடல் வரிகள் எங்க இருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்துல ஊர்காண் காதை படலத்துல இந்த பாடல் வரிகள் இருக்கு. சிலப்பதிகாரத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஓகே, இந்த வரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய கை, கைனா யானைக்கு எது தும்பிக்கையை தான் கைன்னு சொல்லுவோம். அதாவது பெரிய துதிக்கைகளை, அந்த தும்பிக்கையை உடைய அந்த யானை வந்து கூட்டமா எங்க போதான் அந்த சுரங்கப்பாதை வழியா போகுது அப்படிங்கிறது அந்த பாடலுடைய அர்த்தம். ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெரிய யானையில சிலம்பரசன் வரான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சிலப்பதிகாரத்துக்கு நம்ம சிலம்பரசன் ஞாபகம் வச்சுக்கலாம். பெரிய யானையில சிலப்ப சிலம்பரசன் வரான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிலம்பரச சிலப்பதிகாரத்துல இந்த சிலம்புனா கொலுசுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப கொலுசு, பெரிய கொலுசு யானைக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வள்ளல்கள் கொடுத்துருக்காங்க, இங்கே சிறப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வள்ளல்களை பற்றிய பாடல்கள் வந்து சிறுபாணாற்றுப்படையில இருக்குது. சிறுபாணாற்றுப்படையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நல்லூர் நத்தத்தனார். இப்போ பேகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பேகனுக்கு ஒரு பாடல் இருக்கும். அதாவது எப்படின்னா, வானம் வாய்த்த வளமலை கவான் கானமஞ்சிக்கு கலிங்கம் நல்கிய அருந்திரள் அணங்கின் ஆவியர் பெருமகன் பெருங்கல் நாடன் பேகனும் சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா வள்ளல்களுக்கும் பாடல்கள் வந்து எழுதியிருப்பாரு. ஓகே, இப்போ அவங்களுடைய சிறப்பு வந்து இந்த பாடல் வச்சு நம்ம வந்து மேட்ச் பண்ணிடலாம். இப்போ பேகன் அப்படின்னா மயிலுக்கு போர்வை தந்தவன் யாரு? பேகன். மயிலுக்கு போர்வை தந்தவன் பேகன். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த பேகனை பேக் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பேக்ல இருந்த போர்வையை எடுத்து என்ன செஞ்சுட்டேன், மயிலுக்கு போத்தி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காரி வந்து யாரு அப்படின்னா இரவலருக்கு தேர் தந்தவன். யாரு? இரவலருக்கு தேர் தந்தவன். முல்லைக்கு தேர் தந்தவன் பாரி, இரவலருக்கு தேர் தந்தவன் காரி. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இரவு நேரத்துல தேர்ல என்ன செஞ்சுட்டாங்கன்னா காரி துப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆய் அண்டிரன். ஆய் அண்டிரன் என்னது, அவருடைய சிறப்பு என்னன்னா நீலமணியும் நாகம் தந்த கலிகத்தையும் சில சிவனுக்கு கொடுத்திருக்காரு. யாரு? ஆய் அண்டிரன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆயா ஆன்டி கிட்ட இருந்த நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கம், கலிங்கம்னா ஆடை, நாகம் தந்த ட்ரெஸ்ஸையும் யாருக்கு கொடுத்துட்டா சிவனுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். என்னது? ஆயா ஆன்டிட்ட இருந்த இந்த அண்டிரன்ல அண்டின்னு இருக்கு இல்லையா, அதை ஆன்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயா ஆன்டிட்டு இருந்த நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஓரி வந்து யாரு அப்படின்னா இரவலருக்கு நாடுகளை பரிசாக தந்தவன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இரவானதும் நாட்டை பரிசா கொடுத்துட்டேன்னு சொல்லி என்ன செய்யாத, ஒரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இரவு நேரத்தில் எதையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த காலத்தில், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இரவானதும் நாடை பரிசாக கொடுத்துட்டேன்னு சொல்லி ஒரி பண்ணாத அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அப்போ இதுக்கு சரியான ஆன்சர் என்ன வரும்? Option A two four one three அது வரும். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். இது யாரு? பாரதிதாசன். இது பார்ட் ஒன் வீடியோவில் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் இந்த பாட்டுக்கு, அதை பார்த்துக்கோங்க. இது வந்து வள்ளுவன் வழங்கிய முத்துக்கள்ல பா பாரதிதாசன் வந்து இது இரண்டாவது பாடலாக பாடியிருப்பாரு. அதில் ஒரு லைன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க.
வள்ளுவனை பாராட்டி எழுதின பாடல்கள் இது. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாரதிதாசனில் இந்த சன் மட்டும் எடுத்துக்கோங்க. சன் வந்து நீங்கள் சூரியன் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை மகன் அந்த ஆங்கிளில் ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, சன்னுக்கு இணை இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கல்லை சேர்த்து கட்டி கடலில் எறிந்த பொழுது கல்லினை தெப்பமாக கொண்டு கரையேறியவர் யாருன்னா அப்பர். அப்பர்னா யாரு? திருநாவுக்கரசர். அதாவது யார் இப்படி அவரை பண்ணாங்க, டார்ச்சர் பண்ணது அப்படின்னா மகேந்திரவர்ம பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. சித்திரக்கார பிள்ளைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் அவர் வந்து அப்பர் வந்து என்ன பண்ணுவார், சைவ மதத்துக்கு மாறிடுவார். மகேந்திரவர்ம பல்லவன் வந்து சமண மதத்துல இருப்பார். அப்ப சமண மதத்துல இருக்க மகேந்திரவர்ம பல்லவன் வந்து அப்பரை வந்து டார்ச்சர் பண்ணுவார். அதனால வந்து என்ன பண்ணுவார்னா கல்லோட சேர்த்து அப்பரை கட்டி கடல்ல தூக்கி போட்டுருவாரு. திருநாவுக்கரசர் என்ன பண்ணுவார் அப்படின்னா சிவபெருமானை நினைச்சு வேண்டி பாடினால கல்லை வந்து சிவபெருமான் தெப்பமா மாத்தி அவரை வந்து கரையேற்றி விட்டுருவார். இதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அப்பாவை கல்லை சேர்த்து கட்டி கடல்ல தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்பாவை கல்லுல சேர்த்து கட்டி கடல்ல எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வைத்தோரை கூட வையாதே இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே. இந்த வரியை பாடினது யாரு அப்படின்னா கடுவெளி சித்தர். யாரு? கடுவெளி சித்தர். வைத்தோர்னா திட்டினவங்க. நம்ம திட்டினவங்களை கூட என்ன செய்யக்கூடாதான், திட்டக்கூடாதான். இந்த உலகம் ஃபுல்லும் பொய் சொன்னாலும் நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு க கருத்தை சொன்னது யாரு அப்படின்னா கடுவெளி சித்தர். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா திட்டினவங்களை கூட திட்டக்கூடாதுன்னு சொன்னா எப்படி இருக்கு, கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். திட்டினவங்களை கூட திட்டினா என்ன செய்ய, திட்டக்கூடாதுன்னு சொன்னா கடுப்பா இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உடம்பிடை தோன்றின் ஒன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இத்தொடரை கூறியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா கம்பர். கம்பர் சொல்லியிருக்காரு. அதாவது ராமர் வந்து வனவாசம் போயிருந்தார் இல்லையா, அப்போ வந்து அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை வந்து நடந்த விஷயத்தை இந்த லைன்ல வந்து கம்பர் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த காலத்தில் அறுவை மருத்துவம் இருந்துச்சு அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் தான் இந்த ரெண்டு லைனு. இது எங்க இருக்கு அப்படின்னா கம்பர் வந்து கம்பராமாயணத்துல சொல்லியிருக்காரு. உடம்பிடை தோன்றின் ஒன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உரச்சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இது வந்து கம்பர். ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா உடம்பு, அதாவது கம்பு கம்பெடுத்து உடம்புல அடி அடின்னு அடிச்சிட்டாங்க, அதனால என்னாச்சு, உதிரம் ஊத்துது அப்படின்னு சொல்லி ஞாபகம். உதிரம்னா ரத்தம், அப்போ உதிரம் ஊத்துது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எறும்பும் தன் கையில் எஞ்சான் என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஔவையார். அதாவது இதுக்கு ஒரு கதையே இருக்குது. என்ன அப்படின்னா ஒரு செருக்கு மிகுந்த புலவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஔவையாரை வந்து வம்பிழுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட என்ன பண்றாரு, வராரு. அப்ப கையில வந்து கொஞ்சோண்டு மண் எடுத்துக்கிட்டு ஔவையார்ட்ட கேட்கறாரு, என் கையில வந்து என்ன இருக்குது, அதை வச்சு ஒரு பாட்டு பாடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஔவையார் வந்து என்ன இவருடைய செருக்கை வந்து அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு உற்ற கலை மடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவி எறும்பும் தன் கையால் எஞ்சான் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை வந்து பாடி முடிப்பாங்க. உடனே அவர் அந்த புலவர் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்துருவாரு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா கற்றது கைமண் அளவு, கற்றது வந்து நம்ம கைமண் அளவு தான், கல்லாதது உலகளவு இருக்குது. சரஸ்வதி அந்த கலை மடந்தை யாரு, கல்விக்கு அதிபதி யாரு? சரஸ்வதி. அந்த சரஸ்வதியை என்னது இன்னமும் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றப்ப மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் அப்படின்னு வந்து அந்த புலவரை பார்த்து சொல்றாங்க. எறும்பு கூட அதோட கையால் என்னவா என் ஜான் தான். இப்போ நம்மளையே நம்ம கையால் அளந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உயரம் வந்து எட்டு ஜான் இருக்கும். அந்த மாதிரி எறும்பு அதோட கையால் அளந்து பார்த்துக்கிட்டா எட்டு ஜான் இருக்கும். ஸோ அது அளவுக்கு அது பெருசு தான் அப்படின்ற மாட்டோம் இந்த பாடலில் வந்து சொல்லி அந்த புலவருடைய அந்த செருக்கை வந்து அடக்கியிருப்பாங்க. அந்த சுச்சுவேஷன்ல தான் இந்த பாடலை வந்து அவங்க எழுதியிருப்பாங்க. இது வந்து என்னன்னா யார் எழுதுனதுன்னு யார் பாடியதுன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா ஔவையார் பாடியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா முடியரசன். இது வந்து யார் கவிஞன் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த பாடல் இருக்கு. அதுல இருந்து ஒரு மூணு லைனை நம்மளுக்கு கொடுத்து கேட்டிருக்காங்க. இதை எழுதுனது யாருன்னா முடியரசன். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆட்சி வந்து அஞ்சாம முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது? ஆட்சி அஞ்சாம முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இக்கவிதை வரிகளை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா வள்ளிக்கண்ணன். யாரு? வள்ளிக்கண்ணன். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வள்ளியோட குடிசையில, இப்போ ஏழை யாரு? வள்ளி. வள்ளியோட குடிசையில அடுப்பு விளக்கும் தவிர எல்லாமே எரியுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெப்பத்தடுகளத்து வேலங்கள் ஆயிரமும் கொப்பத்தொரு களிற்றால் கொண்டோன். இவ்வரிகள் யாரை குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரே அப்படின்னா ராஜேந்திரனை குறிக்குது. ராஜராஜ சோழனுடைய மகன் யாரு? ராஜேந்திர சோழன். அவரை குறிக்கிறதா இந்த பாடல் வரிகள். இந்த இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து ராஜேந்திரனுக்கு வந்து நம்ம டி ராஜேந்தர், அதாவது சிம்புவோட அப்பா இருக்கார் இல்லையா, அவரை ஞாபகம் வச்சுக்கலாம். டி ராஜேந்தர் ஞாபகம் வச்சுக்கிட்டு டி ராஜேந்தர் வந்து என்னது ஃபயர் மாதிரி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெப்பம் மாதிரி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, வல்லைக்கு உறங்கும் வளநாட. வல்லை என்பதன் பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. வல்லைன்னா நெல் குத்துறப்ப பாடுற பாட்டு தான் இந்த வல்லை. இது வந்து திருவள்ளுவ மாலையில கபிலர் வந்து பாடியிருப்பாரு. திருவள்ளுவரை பத்தி புகழ்ந்து பாடியிருப்பாரு. ஓகே, இந்த வல்லைக்கு தான் அர்த்தம் கேட்டிருக்காங்க. நெல் குத்தும் போது பாடும் பாடல் தான் இந்த வல்லைப்பாட்டு. ஓகே, இப்போ வந்து இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த வல்லைக்கு உறங்கும் வளநாடை வந்து கபிலர் வந்து திருவள்ளுவ மாலை, திருவள்ளுவர் மாலை நேரத்தில் என்ன செய்யறாரு, உறங்குவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் மாலை நேரத்தில் இந்த நெல் குத்துற பாட்டை கேட்டு உறங்குவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, கபிலரை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சிருக்கோம் அப்படின்னா காப்பி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிருக்கோம். இதை எப்படி வந்து ஷார்ட்கட் போடலாம் அப்படின்னா காப்பி இன்னும் வரல அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பி இன்னும் வரல அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவு அறிவுறுத்தும் நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா திருவாசகத்துல மாணிக்க வாசகர் வந்து சொல்லியிருப்பார். அதாவது ஒரு தாய் வயிற்றுல வந்து கரு உருவான காலத்துல இருந்து அது பத்து மாசம் கருவுல இருக்கிற வரைக்கும் அடையக்கூடிய இடையூறுகளை பத்தி இந்த பாடல்ல வந்து சொல்லியிருப்பாரு. எதுல சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்கறாங்க. திருவாசகத்துல சொல்லியிருக்காரு. யார் சொன்னது அப்படின்னா மாணிக்க வாசகர் சொல்றாரு. ஓகே, நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மனுஷன் வந்து மானுடன் வந்து பிறக்கும் போது அந்த மாதா உதிரம் இருக்குல்ல, உதிரம்னா ரத்தம், அந்த ரத்தம் வந்து என்ன செய்யுது, வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படி வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ராமலிங்க அடிகள். யாரு? ராமலிங்க அடிகள் வந்து பாடியிருக்காரு. ஓகே, நம்ம இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா, ஓடையில என்னது ராமலிங்க வந்து அடிபட்டுருச்சு, இப்போ ஓடுறப்ப அடிபட்டுருச்சுன்னு சொல்றாங்களா, அதை வந்து இந்த பேச்சு வழக்கத்துல இந்த ஷார்ட்கட் பாருங்க, ஓடையில ராமலிங்கத்துக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா பழமொழி நானூறு. ஓகே, இப்போ அதாவது படிச்சவன் வந்து எங்கே போனாலும் என்னது அவங்கள வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு, அதனால கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு பழமொழி நானூறுல முன்றுறை அரையனார் சொல்லியிருப்பாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கற்றவனுக்கு என்னது கட்டுச்சோறு வேணாம், பழம் நானூறு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், பழம் நானூறு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தெண்டன் இட்டது வள்ளுகிர் திண்டிரல் புலியை தொடரில் திண்டிரல் என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திண்டிரல் அப்படின்னா உறுதியான அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது இது வந்து சீரா புராணத்துல புலி வசனித்த படலம் அப்படின்னு ஒரு படலத்துல வந்து இந்த வரிகள் வந்து இருக்குது. இந்த வரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு புலி வந்து எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கும். அந்த டார்ச்சர் பண்ற புலியை வந்து அடக்கணும்னு சொல்லி முகமது நபிகள்கிட்ட எல்லாரும் கேட்டிருப்பாங்க. அதனால முகமது நபிகள் வந்து வரும் பொழுது அந்த புலி எப்படி பண்ணுச்சா, கூர்மையான அந்த வள்ளுகிர் அப்படின்னா கூர்மையான நகங்கள் இருக்கும் அந்த புலிக்கு, திண்மையான அதாவது உறுதியான வலிமை உடைய அந்த புலி வந்து முகமது முகமது நபியை பார்த்தோன்னே என்ன செஞ்சுச்சா, தலை சாய்ச்சி வணங்கி நின்னுச்சு அப்படின்றதான் இந்த வரியோடைய அர்த்தம். இது வந்து எதுல இருக்கு அப்படின்னா சீரா புராணத்துல இருக்கு. ஓகே, இந்த லைனுக்கும் சீரா புராணத்துக்கும் நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம். புலி வந்து சீருது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? புலி வந்து சீருது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிறது கம்பராமாயணத்துல கம்பர் வந்து சொல்லியிருப்பாரு. இது வந்து கம்பராமாயணத்துல இருக்கு. இதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நெஞ்சம் போல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. கலக்கம், அதாவது அந்த ராவணன் வந்து கலக்கம் அடைஞ்சா இல்லையா, அதுதான் இங்க வந்து டேஷ்ல கேட்டிருக்காங்க. இது வந்து கம்பராமாயணத்துல இருக்குது. கம்பர் சொல்லியிருப்பாரு. அந்த கடன் வந்து எவ்வளவு கொடுமையானது அப்படிங்கிறது இந்த வரிகள் மூலமா நம்மளுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இதுக்கு ஷார்ட்கட் தேவை கிடையாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.